தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்களை பாதுகாக்க கோரிய வழக்கில் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யும்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கோவில்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்களை பாதுகாக்க அரசுக்கு உத்தரவிடக் கோரி சேலத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர். மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஒரே மாதிரியாக அடுத்தடுத்து வழக்குகள் தாக்கல் செய்கிறீர்கள், இந்த வழக்கில் உண்மைத்தன்மை இல்லாவிட்டால் அதிக அபராதம் விதிக்கப்படும். தமிழகத்தில் 44,000 கோவில்கள் உள்ளதால் 46,000 வழக்குகள் தாக்கல் செய்வீர்களா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அரசு தரப்பில் கோவில் நிலங்களை பாதுகாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் மாவட்ட ஆட்சியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுதாரர் தனது மனுவில் கோரியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்பது ஒரு Blackmail முயற்சி என மனுதாரருக்கு கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் ஒரு வரம்பிற்கு உட்பட்டுதான் நீதிமன்றத்தை அணுக வேண்டும், இல்லாவிட்டால் நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்றும் எச்சரித்தனர். பின்னர் அரசின் தவறால் தான் இது போன்ற வழக்குகள் வருகிறது என்று அரசு தரப்பிற்கு சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் இந்த மனு தொடர்பாக விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய இந்து சமய அறநிலைத்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை 2 வாரங்களுக்கு தள்ளி வைத்தனர்.